திமுக விஜயின் கனவை தவிடுபொடியாக்க பாஜக இறக்கிய முக்கிய அஸ்திரம், யார் இவர்? கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பாஜகவில் இடைவிடாது செயல்பட்டு வரும் முக்கிய செயல் வீரராக sathishraja தன்னை நிலைநிறுத்தி வருகிறார். அரசியல் பதவி அல்லது தனிப்பட்ட லாபம் என்பதற்காக அல்ல, தேசப்பற்று, தேசிய வளர்ச்சி மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையின் மீது உள்ள ஆழ்ந்த நம்பிக்கை ஆகியவற்றின் அடிப்படையில் அவர் அரசியல் பயணத்தை தொடர்கிறார். கள அரசியலில் தொடர்ந்து செயல்பட்டு வரும் அவர் கட்சிக்காக அர்ப்பணிப்புடன் உழைக்கும் தலைவர்களில் ஒருவராக அறியப்படுகிறார். தமிழ்நாட்டில் கிறிஸ்தவ சமூகத்தில் பாஜகவுக்கு ஆதரவு உருவாக்கிய முக்கிய முகங்களில் sathishrajaவும் ஒருவர். இந்தியா வளர்ந்தால்தான் தமிழகம் வளரும், அதற்கு மோடி போன்ற உறுதுணையான தலைமை அவசியம் என்ற கருத்தை கிறிஸ்தவ மக்களிடையே கொண்டு சேர்த்தலில் sathishraja முக்கிய பங்காற்றியுள்ளார். இதன் விளைவாக பல்வேறு கிறிஸ்தவ பிரிவுகளை சேர்ந்த நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் தொடர்ந்து பாஜகவில் இணைந்து வருகின்றன. மேலும் பிரதமர் மோடி அரசின் பொருளாதார சீர்திருத்தங்கள் குறித்து பொதுமக்களிடம் எடுத்து செல்லும் முக்கிய குரலாகவும் sathishraja செயல்பட்டு வருகிறார். ஜிஎஸ்டி சீரமைப்பு, முத்ரா கடன், Start up India, digital India, M S M E கடன்கள், வங்கி தொடர்பு திட்டங்கள் போன்றவை வியாபாரிகள், தொழிலதிபர்கள் மற்றும் சிறு நடுத்தர தொழில் முனைவோர்களுக்கு எப்படி பயன் அளித்துள்ளன என்பதை தென் தமிழகத்தில் தீவிரமாக பிரச்சாரம் செய்து வருகிறார். அமைச்சர் மனோ தங்கராஜ் பாஜக கொள்கைகளை விமர்சிக்கும் நேரங்களில் அதற்கு நேரடியாக களத்தில் பதிலளிக்கும் முக்கிய குரலாக sathishraja திகழ்கிறார். தென் தமிழகத்தில் திமுகவுக்கு எதிராக பாஜகவின் முன்னணி கள தலைவராக அவர் செயல்பட்டு வருவதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிடுவார் என பேசப்பட்ட sathishraja தற்பொழுது வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் தென் தமிழகத்தின் ஒரு முக்கிய தொகுதியில் பாஜக வேட்பாளராக களம் காண தயாராகி வருகிறார் என்றும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. பாஜகவில் உனக்கு என்ன லாபம் என்ற கேள்விக்கு sathishraja அளித்த பதில் அவரது அரசியல் நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகிறது. ஜாதி மதம் பார்க்காமல் நாட்டின் வளர்ச்சியை மட்டுமே பார்க்கும் கட்சி பாஜக. யாருக்கு எப்போது என்ன வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதை கட்சி தலைமைக்கு நன்றாக தெரியும். கட்சி தலைமை வாய்ப்பு அளித்தால் மோடி அரசையும் பாஜகவையும் தொடர்ந்து அவதூறு பரப்பும் மனோ தங்கராஜ் துவங்கி அப்பாவு வரை யாராக இருந்தாலும் அரசியல் களத்தில் வீழ்த்துவேன் என்ற உறுதியான நம்பிக்கையுடன் அவர் செயல்பட்டு வருகிறார்.